நாலு நாற்பத்தி ரெண்டு விஜய் சேதுபதி உள்ளே வந்த உடனே பெரிய ஆரவாரத்தோட வராப்புல. வந்த உடனே பார்வதி பேர் தான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பாருலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. விஜய் சேதுபதி முன்னாடி ஒரு டேபிளில் ரெட் கலர் பிளாக்ஸு, அதாவது வந்து ஒரு கோட்டை கட்டுற மாதிரி அந்த டாஸ்கில். ஏன்னா அந்த டாஸ்க்கை வச்சு தானே ஆரோரா பார்வதி ஒரு மாதிரி பேசுனாங்க. அதாவது வந்து ஆபாச வார்த்தைகள் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கு, அந்த டாப்பிக்கை பற்றி ஸ்டார்டிங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறாரு. அதாவது வந்து இவங்க ஒரு வக்கரமாக இருக்கிறாங்க, ஆனால் இவங்க வேற ஒருத்தங்களை வக்கரம்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் இதை டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக டக்குன்னு உள்ளே போகிறாங்க. போன உடனே பார்வதி பார்வதி கண்ணை விசாரிக்கிறாரு. அதுக்கு பார்வதி பரவாயில்ல சார், ஓரளவுக்கு கண்ணு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி, உங்கள் ரசிகர்களுக்கெல்லாம் உங்கள் மேலே ரொம்ப கவலையாக இருக்காங்க, வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் நல்லா தான் இருக்கீங்கன்னு சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கு உடனே பார்வதி, ஆ நல்லா இருக்கேன், என் கண்ணு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிஜமாக தாங்க, நீங்கள் வேற அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அப்படியே சிம்பாலிக்காக சிரிக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி இல்லை, குத்துற மாதிரி லைட்டாக அப்படியே பேசுகிறாப்புல. இதில் என்ன வேற பார்வோட கோத்து விடாதீங்க, அப்புறம் எனக்கும் ஒரு பேர் வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படிதான் சொல்கிறாப்புல. அப்புறம் அதை வேற அடிக்கடி ஷோவில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. பாரு எதுக்காக சொல்கிறேன்னா, மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் பார்வதியை உள்ளே வச்சு கஷ்டப்படுத்துறீங்க, பார்வதி வெளில அனுப்பிடுவேன், அவங்க கண்ணையாவது பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி டப்புன்னு ஒரு போடு போடுறாப்புல. போடுன்னா ஒரு பிளாஸ்டோட ஆரம்பிக்கிறாப்புல. மீடியாவில் இருந்தால் எப்படி ஊதுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாத வேற ஒன்றும் இல்லை. ஆனால் சின்னதாக இருந்தாலும் பெருசாக ஊதுவாங்க, ஆனால் நீங்கள் நல்லா ஊதுவீங்க, அது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு உள்குத்தா பேசுகிறாப்புல. பார்வதி மூஞ்சி நல்லா வாடுது, வாட வாட கொஞ்சம் குத்துறாப்புல. அது மட்டும் பார்க்க ஓரளவுக்கு நகைப்பாகவும் இருந்தாலும் ஓரளவுக்கு கடுப்பாகவும் இருக்கு அப்படிதான் சொல்லணும். சொல்லுங்க பார்வதி, நீங்க மக்களுக்கு நல்லா இருக்கீங்க திருப்பி சொல்லிடுங்க, திருப்பி உங்களை இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்றாரு. உடனே பார்வதியும் சொல்றாங்க, மக்களை நான் நல்லா இருக்கேன், என்ன கண்ணழகின்னு சொல்லிட்டு திவாகர் சொன்னதுனால எனக்கு கண்ணு ஒரு அது அடிபட்டதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை, பட் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே திவாகரை காட்டுறாங்க. திவாகர் பயங்கரமா சிரிக்கிறாப்புல, ஆடியன்ஸு பயங்கரமா கை தட்டுறாங்க.
மற்றவங்களுக்கு அடிபட்டு தான் நீங்கள் என்ன பேர் வச்சிருக்கீங்கன்னு தெரியாது, பட் உங்களுக்கு அடிபட்டதுனால கண்ணழகின்னு வச்சிருக்கிறீங்க. ரைட்டு, நீங்கள் ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்னு பர்மிஷன் கேட்டு உள்ளே போகிறார் விஷயத்துக்கு. எல்லாத்துக்கும் தனித்தனி பேர் இருக்குது, ஆனால் நீங்கள் யார் யாருக்கு என்னென்ன பேர் வச்சிங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பார்வதிட்டே லிஸ்ட்டு கேட்குறாப்புல. அதுக்கு பார்வதி சொல்கிறாங்க, கனி அவர்களுக்கு ராஜமாதான் பேர் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம்க்கு வந்து வக்ர விக்ரம், இப்போ தற்பொழுது உக்கிரமான விக்ரம் வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி கேட்குறாப்புல, வக்ரத்துக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சிங்களே அதுனா பானபத்திர ஓனாண்டியா அப்படின்னு கேட்குறாப்புல. பார்வதி அதுக்கு சொல்கிறாங்க, ஃபர்ஸ்ட் அந்த பானபத்திர ஓனாண்டிக்கு என்ன விளக்கம்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் வக்கரத்தை பற்றி பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாப்புல கேள்வி. அதுக்கு பார்வதி பானபத்திர ஓனாண்டியை பற்றி சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னு. பானபத்திர ஓனாண்டிங்கிறவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அந்த பேருக்கு விக்ரம் பண்ணுற ஆக்டிவிட்டீஸுக்கும் அதான் நடைமுறைக்கும் ஒத்து போகிற மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறாங்க பார்வதி. நல்லா கேளுங்க, பார்வதி இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்கள் சொன்ன பதிலை வச்சு பார்த்தா அது பாடி ஷேவிங் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல வந்து பார்வதி தெளிவாக சொல்றாங்க, இவர் நடைமுறைக்கும் அந்த பேருக்கும் வச்சு பார்த்தா, அதான் இவர் செய்யற செயலுக்கும் அந்த பேரையும் வச்சு பார்த்தா இவருக்கு அப்படி தோணுது அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஆனா நம்ம தொகுப்பாளர் இவர், அதாவது தொகுப்பாளங்களோட பிக் பாஸ் டைரக்டர் எடுத்துக்கிற விதம் பாருங்க, பாடி ஷேமிங் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது. இது ஒரு தவறான செயல். உடனே விக்ரம், ஆமா சார் என்ன பாடி ஷேமிங் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாப்ல. விக்ரம் வந்து எங்கிட்டு பேசணுமோ அங்கிட்டு பேச மாட்டாப்ல. அதாவது வந்து ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால், அங்கிட்டு ஒரு குத்து இங்கிட்டு ஒரு குத்து குத்துற விக்ரம் தான் அவரு. அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா ஒரு நாடகத்தை போடுவாப்ல. அந்த மாதிரி கேரக்டர் தான் விக்ரமும். சரி, அடுத்து அமித்துக்கு ஒரு பேர் வச்சிங்க, அது என்ன பேரு அப்படின்னு கேட்கிறாப்ல. அதுக்கு பார்வதி சொல்றாங்க, அம்மிக்கல்லுன்னு வச்சேன் சார், அம்மிக்கல்ல அவர் ஆட்டுறாரு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து குசும்பி யாருன்னு கேட்கிறாப்ல. உடனே ஆரோரோ காட்டுறாங்க. ஆரோரோ ஆன்னு வாயை பார்க்குறாங்க, வாயை பொளந்துட்டு பாக்குறாங்க. பார்வதி அதுக்கு சொல்றாங்க, சார் குசுமி செல்லமா சொன்னோம்ல சார், அதான் சார் அப்படிங்கிறாங்க. ஓ, உங்களுக்கு அப்ப அரோராவை ரொம்ப பிடிக்குமா, அவ்வளவு பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆவலான ஒரு கொஸ்டின் மார்க்கை வைக்கிறாரு விஜய் சேதுபதி. என்ன வாட்டர்மெலன் சேது கேட்டீங்களா? கேட்டுட்டு அரோரா கேட்கிறாப்பா, அரோரா உங்க மேல பார்வதி ரொம்ப இஷ்டமா இருக்காங்களா செல்லமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அரோரா சொல்றாங்க, இல்ல சார் அப்படியெல்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிதான் சொல்றாங்க, அப்படிலாம் இல்லைன்னா அப்படிதான் சொல்றாங்க.
ஒரு வழியா எப்படியோ வக்கரத்துக்கு வந்துட்டாங்க. வக்கரம் வக்கரம் விக்ரம் அப்படிங்கிறாப்புல. உண்மையாலுமே அந்த பேரை உண்மையிலேயே சூட் ஆகுது. விக்ரம்க்கு வக்கரம்ங்கிற பேர் நல்லாவே சூட் ஆகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை பின்னாடி இன்னும் விரிவா பார்ப்போம். வக்கரத்துக்கு பார்வதிட்ட அர்த்தம் கேட்கிறாப்புல விஜய் சேதுபதி. அதாவது பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, விக்ரம் பண்ற வேலைக்கு, அதாவது அவர் பண்ற செயலுக்கு தான் நான் வக்கரம்னு சொன்னேன் சார். இது தமிழ்ல என்ன சுத்தமான ஒரு மீனிங்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் விக்ரம் பண்ற வேலைக்கு தான் நான் சொன்னேன். அது ஒரு விக்ரம் வக்ரம்னு சொல்லிட்டு ஒரு ரைமிங்ல வர்றதுனால நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பார்வதி சிம்பிளா டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. விஜய் சேதுபதி டைரக்டாவே கேட்குறாப்புல. அதாவது வந்து ஒரு பேரை வந்து ஒரு நூறு முறை இரநூறு முறை நீங்கள் சொல்லும் போது ஒரு ஷோவில் வந்து அவர் பேர் என்னவா ரெஜிஸ்டர் ஆகும், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி டைரக்டாகவே வந்து ஒரு கொஸ்டின் பண்ணுறாரு. ஸோ இப்போ பேர் தப்பாக தானே ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும்னா என்ன சார் பண்ணுறது? இது என்னோட பதில், வேற ஒன்றும் இல்லை. ஏன் இப்படி சொன்னீங்க, பதில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பாதி பார்வதிட்ட கேட்குறாங்க. பார்வதி சொல்கிறாங்க, சார் விக்ரமும் ஒரு டைமில் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்ற சொல்கிறாங்க. ஏன்னா விக்ரம் ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா, ஆர்ஆரும் விக்ரமும் வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்கிறப்ப பார்வதி வந்து உங்களை வந்து ஸ்டாம்பிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஆர்ஆர்ஓ சொன்னாங்க விக்ரம்கிட்ட. அதை வச்சு விக்ரம் என்ன பண்ணாப்ல, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்ட, இது பார்வதி இனிமேல் என்ன வக்ரம்னு சொல்லாதீங்க, அது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அது ரொம்ப ஒரு கேவலமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. ஆ சரி ஓகே, நான் முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணேன் கண்ட்ரோல் பண்ணுறேன், ஆனால் சொல்லுவேன், ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இந்த விக்ரம்க்கே வந்து இந்த ஐடியா கொடுத்தது யாருன்னா ஆர்ஆர்ஓ தான். விக்ரம்க்கு இதுல இருந்து என்ன தெரியுது, சுய புத்தி கிடையாதுன்னு நல்லா தெல்ல தெளிவாக தெரியுது. ஏன்னா ஆர்ஆர்ஓ வந்து டிஸ்கஷன் பண்றப்ப விக்ரமே ஆச்சரியப்படவே கேட்டாப்ல, ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி. ஒரு ஷோல வந்து பல முறை பல அந்த ஒரே வார்த்தையை சொல்லும் போது அது மக்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிரும். அது எல்லாத்துலயும் உள்ளது தானே, இயல்பு தானே. பட் இந்த இடத்துல பார்வதி சொன்னது என்ன அப்படின்னா, விக்ரம்க்கு வக்ரம்ங்கிற வார்த்தை வந்து சரியான வார்த்தை. பிக் பாஸே சொல்லியிருக்கிறாரே, ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தப்ப பஞ்ச புகழ்ச்சி விக்ரம்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால விக்ரம் வந்து வக்ரம்ங்கிற வார்த்தை வந்து என்னை பொறுத்தவரை தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு கட்டத்துல வந்து நான் வக்ரம்னு சொன்னது என் தவறுதான் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி, இல்ல இல்ல நீங்க கோவத்துல வார்த்தையை வர ஆள்லாம் கிடையாது, நீங்க நல்லா தெளிவா தெளிவா தெரிஞ்சு புரிஞ்சுதான் இந்த வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்றாப்புல. இனிமேல் இது மாதிரி பண்ணாதீங்க, தவிர்த்துறீங்க அப்படிங்கிற மாதிரி முடிச்சுட்டு அடுத்து வாந்தி மேட்ருக்கு வராரு. வாந்தி எடுத்தவங்களாம் எந்திரிச்சு நில்லுங்கன்னு சொல்லிட்டு கடுப்புல பேசுறாப்புல. எல்லா பேரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. எல்லாத்து பேரைய சொல்லியும் ஒரு வாந்தி எடுக்கிற மாதிரி இவர் ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாப்புல விஜய் சேதுபதி.
இதில் வந்து அந்த எஃப்ஜே மட்டும் உட்காந்துருக்காப்புல. உடனே எஃப்ஜே கூப்பிட்டு, எஃப்ஜே நீங்கள் வாந்தி எடுக்கலையா அப்படிங்கிறாப்புல. உடனே எஃப்ஜே, ஆ நான் ஒன்றும் பண்ணலையே அப்படிங்கிறாப்புல. உடனே எஃப்ஜே பேரை சொல்லி வாந்தி எடுக்கிறாப்புல. எஃப்ஜே ஆ அப்படிங்கிறாப்புல. எஃப்ஜே மூஞ்சி செத்து போச்சு. அப்புறம் என்ன, எல்லாம் வாந்தி எடுத்தவங்ககிட்ட பூரா எல்லாம் சத்தம் போட்டு இது மாதிரி பண்ணாதீங்க, ஷோ நல்லா இல்லை, சின்ன பசங்க கூட இது மாதிரி பண்ண மாட்டாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ கேவலமாக பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதும் போல சும்மா அப்படியே நாசுக்கா ஒரு திட்டுற மாதிரி திட்டி ஒரு பதிலை சொல்லி அந்த வாந்தி மேட்டரை முடிச்சிட்டாப்புல. அடுத்து பார்வதி செக்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த டேபிளில் வந்து ஆபாச குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்கில் சொன்னாங்க, ஆர்ஆர்ஓ சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்டுக்கு டேபிளில் கேமரா வைங்க சார் அப்படிங்கிறாங்க. உடனே ஆடியன்ஸ்லாம் கரகோஷம். பார்வதிக்கும் அல்லு ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்வதிக்கும். ஸோ பார்வதிட்ட டைரெக்டாக கேட்குறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு எப்படி இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல சம்மந்தப்பட்டவங்க எந்திரிங்க அப்படிங்கிறாங்க. ஆர்ஆர் எந்திரிக்கிற எந்திரிக்கிறாங்க. திவாகர் எந்திரிக்காம உட்காந்துருக்காப்புல. உடனே ஆடியன்ஸ் எல்லாம் கியாமியா கேமன்னு கத்துறாங்க. உடனே விஜய் சேதுபதி யார் இதில் எந்திரிக்கணும் அப்படிங்கிற திவாகர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திவாகர் ஏங்க நீங்கள் எந்திரிக்கல அப்படின்னு கேட்டு திவாகர் எந்திரிக்க விட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு யார் குறியீடுன்னு சொன்னது, ஆபாச குறியீடுன்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிட்டேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. சார் என்னோட பார்வையில் அப்படி தெரிஞ்சது அப்படிங்கிற பார்வதி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. பட் ஆனால் அது எங்கள் பிரச்சனை கிடையாது, ஷோவோட பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், அப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பார்வதியை வைலண்டாகவே கேட்குறாரு. அதாவது வந்து புரிஞ்சுக்கிறவங்க அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்கு. ஸோ ஒரு செயல் இருக்கு, அந்த ஒரு செயலை வந்து அவங்கவுங்க எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அந்த அந்த நேரத்தில் வந்து திவாகரும் பார்வதியும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல புரிஞ்சிருக்காங்க. அவங்க அவங்களோட எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சிருக்கிறாங்க. ஸோ அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப சிம்பிள் தான். இதை வந்து ஆபாச குறியீடு அப்படிங்கிற மாதிரி இந்த அளவுக்கு ஸ்டேஜில் பேசுகிற விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் வந்து ஆர்ஆரை வந்து துஷாரை வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு கை நீட்டி கூப்பிட்டாங்க. அது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் போட்டு காட்டினாங்க. ஸோ அதை பற்றி பேசவே இல்லையே. அது பச்சையா ரூமுக்கு உள்ளவா அப்படிங்கிற மாதிரி தானே இருந்தது. இருந்தது இல்லை, பச்சையா ரூமுக்கு வான்னு கூப்பிட்டாங்கல்ல, அதை பற்றியும் பேசியிருக்கலாம். சரி பரவாயில்ல, இந்த இடத்துல வந்து பார்வதி ஆபாச குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுறதுனால இந்த டாபிக் ஹைலைட் ஆயிருக்கு. பட் இந்த டாப்பிக்கை வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக சுமூகமாக முடிச்சிருக்கலாம். பட் இவங்க வீக்கெண்டு ஷோவில் வந்து கொஞ்சம் பெருசாக ஒரு டிஆர்பி ரேட்டிங் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேபிள், ஒரு அந்த ரெட் ரெட் கலரு அந்த பிளாக்ஸு அதெல்லாம் வச்சு பெருசாக என்னமோ சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா கடைசியாக சப்பையாக முடித்தாங்க. அதுதான் இந்த ஷோ.
திவாகர்கிட்ட கேட்குறாப்ல, ஆபாச குறியீடு இதை எதை வச்சு சொல்றீங்க, இந்த பிளாக்ஸ் இப்படி அடுக்குனா இப்படி நிற்கிது, இது எப்படி ஆபாச குறியீடு நீங்கள் சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட கேட்குறாரு. இல்லை தப்பா புரிஞ்சுட்டேன் தப்பா புரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறாரு அவரு. இது மாதிரி நீங்கள் சேர்மானம் சரியா சேர்ந்து நீங்கள் பழகலாம், அப்போ ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நீங்கள் எதாவது பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் அவங்களுக்கு ஜாதா தட்டுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாசுக்காக சொல்லிட்டாப்ல. எப்படியோ ஒரு வழியாக இந்த மேட்ரு முடிஞ்சது. அடுத்த மேட்ரை பார்ப்போம். எல்லா பேரும் ஷோவை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, விளையாடுங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா கத்துறது போகிறதுன்னு டாஸ்க்கு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில பேர்ல பல பேர் இங்கே உப்புக்கு சப்பானியாகவே இருக்கிறீங்க. அந்த உப்புக்கு சப்பானியை லிஸ்ட்டு போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். சே, ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து தலை டாஸ்கை டாஸ்கை பற்றி பேசுகிறாங்க. அதாவது சாண்ட்ராட்டையும் கனிட்டையும் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தானே நடுவராக இருந்தீங்க, நீங்கள் நடுவராக இருந்ததில் வந்து என்னென்ன கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதில் ஏதாவது அந்த டாஸ்க் விளையாட்டில் வந்து உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கனிகிட்ட கேட்குறாங்க. கனிட்ட கனி வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கனி சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டாங்க. சாண்ட்ராட்ட கேட்கும்போது சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஆமாம் சார் எனக்கு அதில் கருத்து வேறுபாடு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க. உடனே திருப்பி கனிட்ட கேட்குறாங்க, என்னங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கனியோட பதிலை பாருங்க. கனி வந்து சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணாதனால நம்ம விஜய் சேதுபதி ஒரு பிட்டு பேப்பர் கொண்டு வந்துட்டாப்ல. இருங்க நான் படித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூல்ஸை படிச்சாப்ல. உடனே கனி மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவரோட ரூல்ஸை படித்து முடிச்சுட்டு இப்போ சொல்லுங்க பார்வதியை எப்படி டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இப்போ நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கனிட்ட கேட்குறாப்ல. கனி இருங்க கனி, உங்களை விட தூரத்துல அங்க உட்கார்ந்த விக்ரம் தான் நல்லா உன்னிப்பா அழகா எல்லாம் பார்த்து அவர் தான் டிஸ்குவாலிஃபை டிஸ்குவாலிஃபைன்னு கத்துனாரு. விக்ரம் நீங்க சொல்லுங்க விக்ரம் அப்படிங்கிறாப்புல. விக்ரம் அப்படியே ஒரு மாதிரி சோகமா எந்திரிக்கிறாப்புல. சோகமா நம்ம அவர் இஞ்சி சின்ன குரங்கு மாதிரி தான் எந்திரிப்பாப்புல, வேற என்ன பண்ணுவாப்புல பாவம். விக்ரம் உங்க ரூல்ஸ் படியா இல்ல பிக் பாஸ் ரூல்ஸ் படியா அதை சொல்லுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி விக்ரத்துல கேள்வி கேட்கிறாப்புல. அதுக்கு விக்ரம் அசர்ற மாதிரி ஒரு பதில் சொன்னாரு பாருங்க. பிக் பாஸ் ரூல்ஸை நான் புரிஞ்சுக்கிட்டது மாதிரி. விஜய் சேதுபதி கடுப்பாயிட்டாப்ல. உண்மையிலே பாக்குற நமக்கே கடுப்பு வருது, அப்புறம் அவருக்கு கடுப்பு வராதா? என் பார்வையில பார்வதி எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்களோ எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரிதான் நீங்களும் சொல்றீங்க விக்ரம். அப்ப ரெண்டு பேர்த்துக்கு பெரிய டிஃபரன்ஸ் எதுவும் இல்லையே. இப்ப இந்த இடத்துல பாருங்க, விக்ரம் வக்ரம் ஆயிட்டாரு நூறு சதவீதம். இது வக்ரத்தோட புத்தி இதுதான். இதை அப்படியே விஜய் சேதுபதி திருப்பி அடிச்சிருப்பாப்ல. எப்படியோ அப்படி இப்படின்னு ஒரு குறும்படத்தை போட்டாங்க.
குறும்போட ஓடி முடிஞ்ச உடனே உடனே எஃப்ஜே ஓடி வராப்ல. Good game good game good கேம்னு எல்லா பேருமே எல்லாத்தையும் விஜய் சேதுபதி வச்சு வாங்குவாங்கன்னு வாங்குறாப்ல. எஃப்ஜேக்கு கை தட்டுங்க, அந்த இடத்துல என்ன குட்டு பாத்தீங்க நீங்க அப்படின்னு நல்லா உறக்க கேட்கிறாப்ல. அப்படி அந்த இடத்துல சபரி அப்படி என்ன அப்படின்னு ஒரு கேப் விட்டாப்ல. அதை புடுங்கிட்டாப்ல, கிழிச்சிட்டாப்ல. எப்படி வேணா நம்ம மனசுல எப்படி நினைக்கிறோமோ அப்படி வச்சுக்கலாம். இதுவே கனி அந்த இடத்துல விளையாண்டு அடிபட்டு அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கு, இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறப்ப, அப்ப கனி விளையாண்டு தோக்குறப்ப அப்ப சபரி ஜெயிக்கிறப்ப குட் கேம்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாப்புல. நல்ல கேள்விதான். அதுக்கு ரொம்ப திமிரா எஃப்ஜே ஓகேண்ணே அப்படிங்கிறாப்புல. விஜய் சேதுபதி செம்ம டென்ஷன் ஆயிட்டாப்புல. உண்மையாலுமே ஒரு தொகுப்பாளர் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த அந்த இடத்துல பேசிட்டு இருக்காப்புல. இவர் இவ்வளவு திமிரா பேசினா எவ்வளவு கோவம் வரும். இது பிக் பாஸ் டைரக்டர் சொல்லாம டைரக்டா விஜய் சேதுபதி பேசினதுன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா இருந்தது. என்ன அவமரியாதை பண்ணாதீங்க எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி போல்டாவே பேசிட்டாப்புல. உங்க திறமைய தயவு செய்து என்னகிட்ட காட்டாதீங்க, தயவு செய்து உட்காருங்க அப்படின்ட்டாப்ல. அப்புறம் விக்ரம்கிட்ட கேட்கிறாப்ல, விக்ரம் பார்வதி கண் அடிபட்டுச்சு போய் பார்த்தீங்கன்னா இல்லை விசாரிச்சீங்களா போனீங்களா அப்படின்னு கேட்குறாப்ல. இல்லை சார் நான் போய் பார்க்கல, விசாரிக்கல, போகலாம் அப்படின்னாப்ல. ஏன் அப்படின்னாப்ப, இல்லை எனக்கு தோணலை அப்படின்றாப்ல. ஒரு சக போட்டியாளர் அடிபட்டு இது மாதிரி ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அது பார்க்கலன்னா இவங்கெல்லாம் என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இது பத்தாவதுக்கு விக்ரம் வந்து விக்ரம பல குற்றத்தை சுட்டி காட்டுறாப்ல சே விஜய் சேதுபதி. அந்த குற்றத்தையும் வேற வழி இல்லாம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் விக்ரம், வேற வழி இல்லையே. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் எஸ்கேப்பே ஆக முடியாத இடம்னு அது. இல்லை சார் இல்லை சார்னு கையெடுத்து கும்பிட்றாரு. கையெடுத்துலாம் ஒன்றும் கும்பிட வேணாம், நீங்க இனிமேலாவது ஒழுங்கா விளையாடுங்க. பார்வதி வக்ரம் சொன்னது தப்பு தான், அதுதான் ஃபர்ஸ்ட் நான் கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் தான் உங்களோட இதுக்கு வரேன். ஸோ நீங்களும் விளையாடுறதே சரியில்லை, உட்காருங்க விக்ரம்னு சொல்லிட்டு விக்ரம் உட்கார வச்சுட்டாப்ல. அடுத்து சாண்ட்ராட்டா சொல்றாப்ல, நீங்க பயப்படாம தைரியமா இருங்க, ரொம்ப பாதுகாப்பான இடத்துல இருக்கிறீங்க, உங்க குழந்தைங்களாம் உங்களை பார்த்து தைரியமா இருக்கணும், அந்த அளவுக்கு நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சாண்ட்ராட்ட சொல்றாப்ல. உடனே நீங்க உங்க கணவரோட இருக்கீங்க, இதை விட உங்களுக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. விளையாட வந்திருக்கோன்னு தெரியாம அவன் பாட்டுக்கு பிரச்சனை பாட்டுக்கு பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் என்ன கேமு அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிக்கா ஹிண்ட் கொடுக்குறாப்ல. அப்பா புருஷன் பொண்டாட்டியா சேர்ந்து விளையாடாதீங்க, தனியா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லி பார்த்தாச்சு, கேட்கல, மறைமுகமா சொல்றாப்ல, வேற ஒண்ணும் இல்லை. அதே மாதிரி பார்வதியை பத்தி பேசும்போது கமருதீன் சப்போர்ட்டுக்கு எந்திரிக்கிறாப்ல. உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு, கமருதீன் உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி, உங்க சப்போர்ட் எல்லாம் பார்வதிக்கு தேவையில்லை, பேசாம உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை செம்ம நோஸ் கட் பண்ணி உட்கார வைக்கிறாப்ல விஜய் சேதுபதி.
அடுத்ததான் சபரியின் கேப்டன் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி. எல்லாமே வாரம் வாரம் போகிற மாதிரி தானே. இவருக்கு மட்டும் என்ன பாவம் இந்த வாரத்தில்? ஆனால் பாவம் சபரி வந்து ஒரு கட்டத்தில் டைலாக் மூலம் தான் இருக்காப்ல, இப்படியும் விளையாடுறாப்புல அப்படியும் விளையாடுறாப்புல தான். பட் ஆனால் இந்த கேப்டன்சி எவ்வளோ வெற்றிகரமாக பண்ணாலும் அந்த வாரம் தப்பாக தான் சொல்லுவாங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குறையா தான் சொல்லுவாங்க. வேற வழியில் அதானே கேமு. ஸோ சபரி வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபுல்ஃபில்லாக பண்ணலை, ஜாடா அடிச்சு தான் பண்ணாப்புல. இப்போ எல்லாம் தூங்க விட்டாப்புல, மைக் போடலை, ஃபேவரிசம் பண்ணாங்க, கனிக்கு ஒரு ஃபேவரிசம் பண்ணாப்புல. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து அவர் ரொம்ப சைலண்டாக மெயின்டைன் பண்ணிட்டாரோ, அதாவது வந்து சரியா பார்க்கலன்னு தான் நானுமே சொல்லுவேன், அதுதான் உண்மை. அதாவது வந்து இன்னைக்கு சனிக்கிழமை எபிசோடு பார்த்தீங்க அப்படின்னா மூணே மூணு ஸ்கிரிப்டுங்க. ஒன்று அந்த பார்வதியோட டாஸ்க்கு பிரச்சனை, ரெண்டு அந்த பார்வதி வந்து ஆர்ஆர்ஓ பற்றி பேசுனது, அந்த விக்ரமை பற்றி பேசுனது அது, அடுத்து அந்த தலையோட சபரியோட கேப்டன் டாஸ்க்கு, ஐ மீன் கேப்டனாக இருந்த வாரம். அவ்வளோதாங்க. இந்த மூணு செக்மெண்ட்டை வச்சு இன்னைக்கு எபிசோட ஃபுல்ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ நான் கூட இந்த சாம்ராஜ்ய டாஸ்க்கை பற்றி கண்ணாப்தான் பேசுவாங்க, கேட்பாங்க, இது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம். இன்னும் இந்த வாரம் பேசுறதுக்கு நிறைய டாபிக் இருந்தது, அதெல்லாம் ஏன் ஸ்கிப் பண்ணாங்கன்னு தெரியல. ஒருவேளை நாளைக்கு எதாவது பேசுவாங்கன்னா தெரியல, பார்ப்போம். மொத்தத்தில் ஒரு ப்ரொமோ வந்து பார்க்குற மாதிரி கொண்டு வந்தாங்க, எப்பொழுதும் போல புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிதான் சொல்லணும் சனிக்கிழமை ஷோ. நன்றி, வணக்கம்.